நேப்டியூன் என்பது உக்ரைனிலே சுயமாக வடிவமைக்கப்பட்ட கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் ரஷ்யாவின் கடற்படை கப்பலான மோஸ்க்வாவை மூழ்கடித்த போது உலக கவனத்தை ஈர்த்தது. இது சோவியத் கேஹெச் தேர்ட்டி ஃபைவ் ஏவுகணையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட உக்ரைனிய பொறியாளர்களால் முழுமையாக மேம்படுத்தப்பட்டது. இது இருநூற்றி எண்பது முதல் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடியது. நூற்றி ஐம்பது கிலோ வெடிபொருட்களை கொண்டது மற்றும் ரேடாரில் தென்படாமல் மிதமான உயரத்தில் பறக்கக்கூடியது. இதன் வேகம் மேக் ஜீரோ பாயிண்ட் எயிட்டிலிருந்து ஜீரோ பாயிண்ட் எயிட்டி ஃபைவ், அதாவது ஒளியின் வேகத்தை விட சற்று குறைவானது. இறுதி கட்டத்திலே இது ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இது நிலத்திலிருந்து இயக்கப்படும் மொபைல் லான்ச்சரிலிருந்து பாய்கிறது. அதேபோல இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஒரு முக்கிய போர்க்கப்பலை நிலத்திலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மூழ்கடித்த முதலாவது நிகழ்வையும் இது நிகழ்த்தியது. இது உக்ரைனின் போர்க்கள புதுமைக்கு ஒரு சின்னமாக திகழ்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.